அனைவருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். ஆடி பிறந்துருச்சு. ஆடி மாதம்னால ஆடி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே மங்களகரமான மாதம், அதாவது அம்மனை வழிபடக்கூடிய நா மாதம். அந்த மாதத்தில் மாக்கோலம் போட்டு அம்மனை வந்து வரவேற்கலாம். இப்போ நான் வந்து ரெடிமேட் மாவு தான் எடுத்திருக்கேன், பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை கலக்கிறதுக்கு பன்னீர் வச்சு நான் வந்து பன்னீரும் தண்ணியும் வச்சு நான் வந்து கலந்துக்கிறேன். இந்த மாக்கோலம் வெள்ளை கலரில் மட்டும் இல்லாமல் Sigappu, மஞ்சள் இந்த மாதிரி கலரில் நீங்கள் போடும் பொழுது அம்மனுக்கு வந்து மிகவும் பிடித்தமான நிறம்னு சொன்னீங்கன்னா Sigappu, மஞ்சள், பச்சை. நம்ம வந்து மாக்கோலம் கோலத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வர்ணனையும் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துறேன். இப்போ நம்ம பூஜை அறையில் வந்து ஒரு தாமரை கோலம் வந்து மாக்கோலம் போட்டிருக்கேன். மாவு இருக்குது பார்த்திங்களா, கடையில் வந்து பச்சரிசி மாவு விற்கிது. அதில் வந்து கொஞ்சோண்டு பன்னீர் போட்டு தண்ணி போட்டு நம்ம கோலத்தை போட்டிருக்கோம். இப்போ சிகப்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம குங்குமத்தை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நமக்கு எவ்வளவு வந்து தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து Sigappu குங்குமத்தை போட்டு நீங்கள் ஆட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து அந்த கோலத்துக்கு வந்து சிகப்பால் வந்து அலங்காரம் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த இதை வந்து நான் வந்து கலந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி மஞ்சளுக்கு மஞ்சத்தூளை வந்து கலந்து, அதாவது ப பச்சரிசியை வந்து கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு வாசமுள்ள பன்னீரை போ ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணியும் ஊற்றி நம்ம மஞ்சள் மஞ்சள் வந்து போட்டு நல்லா கலந்து வச்சுருக்கோம்.
வீட்டு வாசலில் வந்து பன்னீர் தெளித்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை மாக்கோலத்தை நம்ம போட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் காயட்டும். காஞ்ச பிறகு நம்ம மஞ்சள் வந்து நம்ம போட போகிறோம். சொஸ்திக் வந்து வீட்டு முன்னால் போட்டு மஞ்சள் வச்சு குங்குமத்துக்கு வந்து அந்த Sigappu பச்சரிசி கலந்ததை வந்து வைக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். முதல்ல வந்து மஞ்சளை தான் மஞ்சள் பச்சரிசியை தான் நான் வந்து அந்த இது பண்ணுறேன். இது முடிஞ்ச பிறகு நல்லா காஞ்சிருச்சுன்னா சூப்பராக இருக்கும். ஒரு மங்கள மங்களகம் மங்களத்தை வந்து நமக்கு வந்து தேடித்தரும். அம்பாள் வந்து இந்த மாதிரி வீட்டு முன்னால் நம்ம வந்து பண்ணும் பொழுது வீட்டுக்குள்ளே வந்து அம்பாள் வந்து நமக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையும் வந்து தருவாங்க. லக்ஷ்மி கடாட்சமாக நம்ம வீடு வந்து இருக்கும். அடுத்து வந்து இந்த இது வந்து மஞ்சள் முதல்ல நான் வந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்து அங்கேயும் கொஞ்சம் காஞ்ச பிறகு மஞ்சள் இதெல்லாம் வச்சுக்கிட்டோம். மஞ்சளுக்கு பதிலாக இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அதுவும் காஞ்ச பிறகு நான் வந்து Sigappu குங்குமத்தை கலந்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து நான் வந்து இந்த கோலத்துக்கு வந்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் சாமிக்குன்னு செய்கிறப்ப ரசித்து செய்யும் பொழுது அதில் இருக்க திருப்தியை வந்து தனி தான். இப்போ நம்ம வீட்டு முன்னால் வந்து விளக்கு Kolam தான் போட்டிருக்கேன். வெள்ளிக்கிழமைனால நான் வந்து விளக்கு Kolam போட்டிருக்கேன். இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய் வெள்ளி ரெண்டு நாட்கள்லையுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி மா பச்சரிசி மாவால் Kolam போடுறது வந்து ரொம்ப நல்லது. எறும்புகள்லாம் சின்ன சின்ன எறும்புகள் இதை வந்து சாப்பிட்டு போகிறப்ப வந்து நமக்கு வந்து நிறையா புண்ணியம் வந்து சேரும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாம் போய் ஒரு புண்ணியத்துக்கான வழியை தேடுறதுக்கு வந்து இது வந்து ஒரு கருவியாக இருக்குது. இது மாதிரி நிறையா புண்ணியங்கள் வந்து நமக்கு க நிறையா வழியில் வந்து செய்யலாம். அதாவது தானம் செய்கிறது, மித்தவங்களுக்கு வந்து இல்லாதவர்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறது, இது கூட வந்து புண்ணியந்தான். ஆனால் சிம்பிளாக வந்து பச்சரிசி வந்து எல்லார்னாலையும் வந்து வாங்க முடியும். அந்த மாதிரி வாங்கி நீங்கள் வந்து நம்மளுடைய கர்ம வினையை குறைச்சிக்கலாம், புண்ணியத்தை தேடிக்கலாம். நம்ம செய்கிற ஒவ்வொரு செயல்களும் நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம பிள்ளைகளுக்கும் வந்து போய் சேரும். இப்போ நம்ம வீட்டு பூஜை அறையில் தாமரை Kolam போட்டிருக்கேன், நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கும் வந்து நான் மஞ்சளில் வந்து நல்லா டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி நான் வந்து போட்டுக்கிறேன். ஓம் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சம் காஞ்ச பிறகு நம்ம வந்து குங்குமத்தால் நம்ம வச்சுக்கிடுவோம். இப்போ கடைசி நீங்கள் பாருங்கள், Kolam வந்து எவ்வளவு அழகாக த சூப்பராக வந்திருக்குன்றத உங்களுக்கே தெரியும். நீங்களும் வந்து ஆடி மாதத்தில் இந்த மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் வந்து செய்யும் பொழுதே வந்து உங்களுக்கு ஆத்மாத்மான திருப்தி வந்து உண்டாகும்.
நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் இதெல்லாம் செய்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. கொஞ்சம் வேகமாக எந்திரிச்சு வெள்ளிக்கிழமையாவது இந்த மாதிரி மாக்கோலம் போட்டுட்டு சுவாமியை வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு போகிறப்ப உங்களுக்கே வந்து அந்த ஒரு திருப்தி, சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். இது வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும் அப்படின்காண்டி தான் இந்த மாதிரி பூஜைகள் எல்லாமே வந்து செய்கிறோம். நம்ம வந்து வாழ்க்கையில் என்றென்னைக்கும் தீர்க்க சுமங்கலியாக சகல சௌபாக்கியத்தோடு திகழணும்னா இந்த மாதிரி நம்ம சுவாமிக்கு வந்து ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்யும் பொழுது தான் நமக்கு அது கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லோருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. அடுத்த வீடியோவில் நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.